TNPSC Group two தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள மாணவர்களுக்கு யூனிக் அகாடமியின் சார்பாக வரும் நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை TNPSC தேர்வுக்கான டெமோ கிளாஸ் இருக்குது. ஏன்னா அந்த தேர்வில் நான் சேர்ந்து பயிற்சியில் சேர்ந்து வெற்றி பெற்று நான் போஸ்டிங் வாங்கியே ஆகணும் அப்படின்ற வெறித்தனம் வெறித்தனம் உள்ள மாணவர்கள், ஏன்னா எங்கள் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு டெமோ கிளாஸ் எடுக்கிறவர் ஆல்ரெடி TNPSCயில் குரூப் ஒன்னில் பாஸ் பண்ணி போஸ்டிங் கன்ஃபர்மேஷன் ஆனவர் தான் உங்களுக்கு எடுக்கிறாரு. ஆல்ரெடி ஐஏஎஸ் எக்ஸாம் அவர் படித்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் இன்டர்வியூ வரைக்கும் போயிருக்காரு. இந்த தேர்வுக்காகவே தன்னை முழு நேரம் ஈடுபடுத்தி நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கவர். இப்போ group four, group one, group two இவர் மூலியமாக நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இப்போது வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் நீங்களும் TNPSCயில் வெற்றி பெற வேண்டும் என்ற வெறித்தனம் உள்ள மாணவர்களாக இருந்தால் யூனிக் அகாடமியில் இந்த டெமோ கிளாஸில் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அட்மிஷன் பண்ணுங்கள். கிளாஸ் வந்து டெய்லி கிளாஸ் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த பேட்ச் வேணுமோ அதை ஜாயின் பண்ணலாம். இப்போலாம் நாங்கள் நிறைய பேருக்கு என்ன சொல்கிறோம்னா, டிகிரி படிக்கும்போதே நீங்கள் வந்து T N P S C group one, group two, group four, government exams, I A S, இந்த மாதிரி பேங்கிங் எக்ஸாம், ரயில்வே எக்ஸாம் போன்ற பல்வேறு போட்டித் தேர்வுகள் இருக்குது. நீங்கள் வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டே வந்து ஒரு டைம் ஒதுக்கி இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து நீங்கள் நல்ல போஸ்டிங், கவர்மெண்ட் போஸ்டிங் கிடச்சிரும். அது வந்து அதுக்கான ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா யூனிக் அகாடமியில் நீங்கள் கண்டக்ட் பண்ணுங்கள். எது வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பல்வேறு போட்டித் தேர்வு பற்றி உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தெரிந்து நீங்களும் ஒரு அரசு அதிகாரி ஆகலாம். அரசு அதிகாரி ஆக வேண்டும் என்ற கனவு உள்ள மாணவர்கள் யூனிக் அகாடமியில் தொடர்பு கொண்டு நீங்கள் படித்து வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். இந்த டெமோ கிளாஸ் பொறுத்த வரைக்கும் முன்பதிவு அவசியம். நீங்கள் யாரெல்லாம் டெமோ கிளாஸ் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற நம்பரில் முன்பதிவு பண்ணி நீங்கள் டெமோ கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.